திருச்சிற்றம்பலம். தினமொரு மந்திரம் திருமந்திரம். திருமூல தேவநாயனார் அருளிச் செய்த திருமந்திரப் பாடல் மற்றும் அதன் விளக்கமும். இன்று பாடல் 157. முதல் தந்திரத்தில் யாக்கை நிலையாமை. திருமூல தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. ஆர்த்தெழு சுற்றமும் பெண்டிரும் மக்களும் ஊர்த்துறை காலே ஒழிவர் ஒழிந்தபின் வேர்த்தலை போக்கி விறகிட்டெரிமூட்டி நீர்த்தலையில் மூழ்குவர் நீதியில்லாரே. ஒருவன் இறந்த பின் அவனது உடலைச் சுற்றி நின்று கூவி ஒப்பாரி வைக்கும் உறவினர்களும் சுற்றத்தாரும் மனைவியும் மக்களும் அவனது உடலை ஊரின் எல்லை சுடுகாடு வரை எடுத்துச் சென்ற பின் தங்களின் நெற்றியின் மேல் அரும்புவிட்ட வேர்வையை துடைத்து நீக்குவது போல அவனது உடலையும் இறக்கி வைத்து விறகுகளை அடுக்கி அதற்கு நெருப்பு மூட்டிவிட்டு நீரினில் தலையை மூழ்கிவிட்டு சென்று விடுபவர்கள். தனக்கு உறுதுணையாய் இருந்த அவனது உடலையும் அவனது அன்பையும் அப்போதே மறந்துவிட்ட நீதியில்லாதவர்கள் இவர்கள். இதன் கருத்து என்னவென்றால், ஒருவன் இருக்கும் வரை அவன் மூலம் கிடைத்த அனைத்தையும் அனுபவித்துக் கொண்டு அவனோடு அன்பாக இருந்தவர்கள் அவன் இறந்ததும் அனைத்தையும் மறந்துவிட்டும் தங்களுக்கும் ஒரு நாள் இறப்பு வரும் என்பதை நினைத்து பார்க்காதவர்கள் நீதி இல்லாதவர்கள் என்கிறார் திருமூலதேவ நாயனார். திருச்சிற்றம்பலம். திருமூலதேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. இந்த 3000 திருமந்திரத்தினையும் ஓத குருவருளும் திருவருளும் துணை நிற்கட்டும். எம் பெருமானின் திருவருள் உங்கள் வாழ்வில் பரிபூரணமாக நிறைந்திருக்கட்டும். அகம் இன்புற்றிருக்க வேண்டும். அனைவரும் நோயின்றி வாழ வேண்டும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். ஆனந்தமாயிருப்போம் நண்பர்களே. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இறை உணர்வுடன் இணைந்திருங்கள்.